அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே ரஹ்மானுக்கென்று சில நல்லடியார்கள் இருக்கிறார்கள். அவர்களின் குணநலங்கள் என்ன, பண்புகள் என்ன என்பதை பட்டியலிடுகிறார். ரஹ்மான் என்றால் அல்லாஹ் தான். தனக்கான நல்லடியார்களை அடையாளப்படுத்தும் விதமாக அல்லாஹ் சில பண்பு நலங்களோடு அவர்களை பட்டியலிடுகிறான். இன்னைக்கு நாம் அந்த வசனங்களை எல்லாம் ஓதினோம். ஒரு சஜிதாவுடைய வசனம், ஒரு வசனம் வந்திருக்கும், அதற்கு பின்னால் அல்லாஹ் அதை அப்படியே அடுக்காக சொல்கிறான். அதனுடைய துவக்க வசனத்தை பாருங்கள். வ இபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா வ இதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. அல்லாஹ்வின் ரஹ்மானின் அடியார்கள், நல்லடியார்கள், யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா, பூமியிலே அவர்கள் அடக்கத்தோடு இருப்பார்கள், பணிவோடு இருப்பார்கள், அகங்காரத்தோடு இருக்க மாட்டார்கள். ரொம்ப தன்னை எல்லா விதத்திலும் முன்னிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய பெருமையோடு இருக்க மாட்டார்கள். நம்முடைய வழக்கு பாஷையிலே சொன்னால் தலைக்கணத்தோடு நடமாட மாட்டார்கள். இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வின் நல்லடியார்களின் முக்கிய பண்பு அடக்கம். வள்ளுவர் அழகாக சொன்னால் அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறுருள் உய்த்துவிடும் என்கிறான் இல்லையா? யார் அடக்க அடக்கத்தை அதிகம் பெற்றிருக்கிறாரோ, பணிவை அதிகம் பெற்றிருக்கிறாரோ, அந்த ஒன்று போதும் இறையை அடைவதற்கு. தலைக்கணமும் அகங்காரமும் அடங்காத தன்மையும் நான் இப்படித்தான் என்ற முரட்டுத்தனத்தோடு இருப்பதும் அதுவே அவரின் நரகத்திற்கு காரணமாகும் என்று குறள் சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையின் மொத்த நிலையிலும் இந்த அடக்கத்தையும் பணிவையும் அவர்கள் கைவிட்டதே கிடையாது. நீங்கள் பாருங்கள், ஒரு நாட்டின் மீது போர் நடக்கிற பொழுது, சண்டை நடக்கிற பொழுது, தன்னுடைய தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அடா அடாவடித்தனத்தையும் அக்கிரமங்களையும் பல்வேறு விதமான அழிச்சாட்டியங்களையும் கட்டவிழ்த்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். கொடூரங்கள் நிறைந்ததுதான் போர்க்களம். நாம் சமீப காலமாக இருபத்தைந்து நாட்களுக்கு மேலாக பாலஸ்தீன மண்ணில் பயங்கரவாத இஸ்ரேலினுடைய அந்த கோல முகத்தை பார்க்கிறோமா இல்லையா? அவர்களின் கொலை வரித்தன்மையை பார்க்கிறோமா இல்லையா? அந்த கொலை வரித்தன்மையினுடைய வெளிப்பாடுதான் கொத்து கொத்தாக குழந்தைகளை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாட்டை தாக்கி அழிப்பது, அந்த நாட்டை கைப்பற்றுவது, அதை ஆக்கிரமிப்பு செய்கிறது செய்யக்கூடிய நேரத்திலே அகங்காரம் வெளிப்படுகிறது, உலகத்திலே ஆணவம் வெளிப்படுகிறது. தன்னிடத்திலே எல்லாம் இருக்கிறது, பலம் இருக்கிறது, ஆயுதம் இருக்கிறது, வளர்ந்த நாடுகளினுடைய அந்த ஆதரவு இருக்கிறது என்பதனாலே அகங்காரத்தின் உச்சத்துக்கு போய் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இதுதான் இயல்பாக உலகத்தில் காண்பது. ஆனால் உலக வரலாற்றிலேயே காந்தி சொல்வாரே, கத்தியின்றி ரத்தமின்றி என்று. அந்த மாதிரி ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தாமல் ஒரு நகரம் அமைதியாக அடக்கத்தோடு கைப்பற்றப்பட்டிருக்குமே என்றால், வெற்றி கொள்ளப்பட்டிருக்கும் என்றால் அது மக்கா என்ற நகரத்தை தவிர வேறில்லை. மக்கமா நகர் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள். மறுபடியும் அல்லாஹ் எட்டு வருஷம் கழித்து அந்த நகரை வெற்றியாக கொடுத்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த மண்ணில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு நெருக்கடிக்குள்ள உள்ளாக்கப்பட்டாங்களோ அதே மண்ணில் பகிரங்கமாக இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் அளவிற்கு அல்லாஹ் சூழ்நிலை ஏற்படுத்தி தந்தான். அப்ப அந்த அந்த பகுதி மக்கா என்ற பகுதி இஸ்லாமிய மயமாக மாறுகிறது. இதை கைப்பற்றுகிறார்கள் முஸ்லிம்கள். அப்பொழுது என்ன நடந்திருக்க வேண்டும்? இயல்பாக என்ன நடந்திருக்க வேண்டும்? நம்ம ஊரை விட்டு அடிச்சு துரத்துனவங்கள என்ன மாதிரிலாம் அக்கிரமம் பண்ணியிருக்காங்க, நமக்கு எவ்வளவு உயிரை நமக்கு நம்மிடத்திலே காவு வாங்கியிருக்கிறார்கள், நாம் கொடுத்திருக்கிறோம். பதிலுக்கு பதில் செஞ்சாலும் நல்லவா செஞ்சிருக்க வேண்டும். இஸ்லாமிய வரலாற்றை எழுதியவர்கள் சொல்கிறார்கள், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்குள்ளே வெற்றி வாகை சூடி உள்ளே நுழைகிற பொழுது எப்படி வந்தார்கள்? தலையை குனிந்து பணிந்து அடக்கத்தோடு வந்தார்கள். வன்மமான பேச்சு கூட பேசவில்லை, வெறுப்பு பேச்சு பேசவில்லை, யாரையாவது மிரட்டும் விதத்திலே அந்த துணியிலே நபிகள் நாயகம் பேசவில்லை. எல்லாத்தையும் எல்லாம் அந்த பையன் பையன் தானே வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர அப்படி கூட பேசல ரசூலுல்லாஹ். அவ்வளவு அடக்கமும் அந்த பணிவும் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த சத்தியத்தை உலகின் பல பாகங்களிலும் கொண்டு போய் சேர்த்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, வாழ்க்கையில் அது முக்கியம் வேண்டும் என்பதை அல் குர்ஆன் எடுத்து வைக்கிறது. இபாதுர் ரஹ்மான் யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா. பூமியிலே அவர்கள் அகங்காரத்தோடு நடக்க மாட்டார்கள், ஆணவத்தோடு நடக்க மாட்டார்கள். எனக்கு எல்லாம் தெரியும், என்னிடத்துல எல்லாம் இருக்குது, என்னிடத்துல அறிவு இருக்கிறது, என்னிடத்துல ஆற்றல் இருக்கிறது, என்னிடத்திலே பதவி இருக்கிறது, என்னிடத்திலே என் சொல் கேட்பதற்கென்று ஒரு கூட்டம் இருக்கிறது என்பதனாலே அவர்களுக்கு ஒரு நாளும் தலைக்கணம் வராது. அவர்கள் அமைதியின் உருவமாக இருப்பார்கள், அடக்கத்தின் மறு உருவமாக இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. உமர் ரலியல்லாஹு பார்க்கறதுக்காக வேண்டி வெளிநாட்டிலிருந்து ஒரு தூதர் வந்தாராம். அது உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் உலகத்தில் பல பாகங்கள்ல இஸ்லாம் பறந்து விரிந்து வேகமாக போயிட்டு இருக்குது. அந்த உமர் ரலியல்லாஹுடைய வரலாற்றை எழுதக்கூடியவங்க எழுதுறாங்க, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே நிமிடத்திற்கு பல்லாயிரம் சதுர மைல் அளவிற்கு இஸ்லாம் பரவியது என்று. அவ்வளவு தூரம் இஸ்லாத்தினுடைய கொடி எங்கும் பறந்தது. அவரை பார்க்கறதுக்கு வந்து மேலை நாட்டு அந்த சமயங்களிலே வல்லரசுகளாக இருந்த நாடுகளிலிருந்து தூதுவருக்கு வந்தாராமா. அவர் நினைச்சிட்டு வந்தாரா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மன்னர்கள் அரசர்கள் எல்லாம் எவ்வளவு ஒய்யாரமாக உல்லாசமாக பெரிய பெரிய கட்டிடங்கள்ல மாளிகைகள்ல உல்லாசமா இருக்கான், அந்த மாதிரி இருப்பார் கூட தெரியுது உமரு.
ஏன்னா இவ்வளவு பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கே கலீஃபா அவர், இந்த சாம்ராஜ்யத்துக்கே தல ஜனாதிபதி. எப்படி இருப்பாரோ, எத்தனை காவலர்கள் இருப்பாங்களோ, எத்தனை பேரை நம்ம கா தாண்டி அவரை போய் பார்க்கணுமோ, எவ்வளவு பாதுகாப்புகள் இருக்குமோ அப்படிலாம் கற்பனை பண்ணிட்டு வர்றாரு. மதீனாவுக்கு வந்து பார்த்தாரு, எங்கேயும் அந்த மாதிரி பில்டிங் பெரிய பெரிய மாளிகைகள்லாம் இருக்க மாதிரி தெரியல. பள்ளிவாசலுக்குள்ள நேரம் போயிட்டாரு. போய் அங்கே போய் கேட்டாங்க, உங்க ஜனாதிபதியை பார்க்கணும், நான் அந்த நாட்டிலேருந்து தூதுவராக வந்திருக்கிறேன், அவரிடத்துல பார்த்து சில ராஜாங்க ரீதியாக சில விஷயங்கள்லாம் பேச வேண்டியது இருக்குது. அப்படியா, அவர் மாளிகை எங்க இருக்கு, கோட்டை எங்க இருக்கு, கொஞ்சம் காமிங்க, நான் போனோம். கோட்டையும் கிடையாது, மாளிகையும் கிடையாது. நீ வரும்பொழுது பள்ளிவாசலுக்கு முன்னாடி வரும்பொழுது ஒரு ஓரத்துல மரத்தடியில படுத்து கிடந்தாருல அவர் தான் ஜனாதிபதி தான். மரத்துக்கு கீழே படுத்திருந்தாலும் அவர் தான் ஜனாதிபதி. நேரம் போனார் அந்த மனுஷன். பார்த்தா தன் கையை தனக்கு உதவின்னு சொல்லி அதற்கு உமர் ரலியல்லாஹு கையை தலையணையா வச்சு கீழே படுத்து நிம்மதியா தூக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் காசு சேர்ந்தாலும் நிறைய பேருக்கு தூக்கமே வர்றதில்லை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை, அதனால தூக்கமும் இல்லை. பெரிய பெரிய பதவிகளில் பொறுப்புகளில் இருப்பவர்கள் தனக்கென்று ஒரு பாதுகாப்பை உருவாக்கி கொண்டு அந்த வளையத்துக்குள்ளே தான் தன்னுடைய வாழையை வாழ்க்கை அமைத்துக் கொள்றாங்க. அவ்வளவு பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் தளபதி ஜனாதிபதி மரத்துக்கு கீழே சர்வசாதாரண படுத்து தூங்கிட்டு இருக்காரு, எந்த பாதுகாப்பும் இல்லை. உமர் ரலியல்லாஹு தட்டி எழுப்பி சொன்னாங்களா, நீதத்தோடும் நேர்மையோடும் உலகத்தில் ஆவண ஆணவம் இல்லாமலும் நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள், எனவே உங்களுக்கு மரத்தடிக்கு கீழே தூங்கினாலும் நிம்மதியாக தூக்கம் வருது. எங்க நாட்டில் இருக்கக்கூடிய அரசர்கள் மன்னர்கள் எல்லாம் நீதமில்லை, நேர்மை இல்லை, அடக்கம் இல்லை, அகங்காரம் இருக்கிறது. எனவே மாளிகைக்குள்ளே உல்லாசமாக உறங்கச் சென்றாலும் அவர்களுக்கு தூக்கமும் வருவதில்லை, நிம்மதியும் இல்லை சொல்லிட்டு போனார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இது நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்னவென்றால், உலகத்தில் வாழும் சமயத்தில் எந்த துறைக்குள்ளே நாம் போனாலும் சரி, எதை தொட்டாலும் சரி, அங்கே நம்முடைய அடையாளமாக அடக்கமும் பணிவும் வெளிப்பட வேண்டும். ஒரு மரம் தன் தன்னிடத்திலே பழம் இருக்கிறது, நல்ல அழகான சுவையான பழம் இருக்குது, சுவையான பழங்களை கொண்டவன் நான் என்பது என்று தலை நிமிர்ந்து நின்று கொண்டால், ஒய்யாரமாக நான் இருப்பேன் என்று நின்று கொண்டால் அந்த சுவையை உலகத்திற்கு தர முடியுமா? அப்படி பணிந்து கொடுக்கிறது மலம் மரம் பழத்தை. சாதாரணமாக தலையிலே ஒரு வெயிட்டை தூக்கி வச்சிட்டோம்னா நம்மளை அறியாமலேயே நம்முடைய உடல் அப்படியே கீழே குனியுது. பத்து கிலோ, இருபது கிலோ, முப்பது கிலோ, ஐம்பது கிலோ, அறுபது கிலோ தூக்க தூக்க என்ன நம்ம எந்திரிச்சா பார்க்குறோம், நம்ம நிமிர்ந்தா இருக்கிறோம், தானாக நாம் குனிகிறோம். அப்படித்தான் வெயிட் ஏற ஏற, அது பொருளாதார வெயிட் ஆகட்டும், அறிவு சார்ந்த வெயிட் ஆகட்டும், அல்லது பதவி பொறுப்புகள் சார்ந்த வெயிட் ஆகட்டும், எந்த பட்டங்கள் சார்ந்த அது ஏற ஏற தானாக பணிவும் அடக்கமும் மனிதனுக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் அவன் நினைத்ததை சாதிக்கும் அளவிற்குண்டான உயரத்தை அல்லாஹ் மென்மேலும் தருவான். ஆணவமும் அகங்காரமும் தலைக்கணமும் ஒருவனுக்கு ஏற ஏற அது வீழ்ச்சி தான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவன் எவன் ஒருவன் அல்லாஹ்வுக்காக வேண்டிய அடக்கத்தோடு நடக்கிறானோ அல்லாஹ் அவனை உயர்த்துவான். எவன் ஒருவன் அடக்கத்தை கைவிட்டு அகங்காரத்தையும் பெருமையையும் ஆணவத்தையும் கையில் எடுத்துக் கொள்கிறானோ அவனுக்கு வீழ்ச்சி தான், அவனை வீழச் செய்வான் அல்லாஹ் என்று சொல்கிறான். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம்மை அடக்கம், அதை பணிவோடு வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல ரஹ்மான் தந்து அகங்காரத்தையும் தலைக்கணத்தையும் பெருமையையும் விட்டு நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக.